பிரியமானவர்களே கர்த்தராக இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை நினைவு கூர்ந்து உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார் நூற்றி பதினைந்தாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அவர் ஆசீர்வதிப்பார் இன்றைக்கு கூட இந்த வாக்குத்தத்த வசனத்தை தீர்க்க தரிசனமாக உங்களுடைய வாழ்க்கையின் மேலே உங்களுடைய குடும்பத்தின் மேலே உங்களுடைய எதிர்காலத்தின் மேல தேவனுடைய ஊழியக்காரன் நான் பேசுகிறேன் கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார் நிச்சயமாக அவர் உங்களை ஆசிர்வதிப்பார் கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார்னு சொல்லும்பொழுது உங்கள் பக்கமாக தம்முடைய கவனத்தை அவர் திருப்புகிறார் உங்கள் சார்பில் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய சூழ்நிலைகள் மத்தியில் செயல்படும்படிக்காக அவர் இறங்கி வருகிறார்னு சொல்லிட்டு அர்த்தம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு நீங்கள் அவர் இடத்துல ஜபித்திருக்கிற ஜபங்கள் அதற்கெல்லாம் அவர் பதிலை செய்து உங்களை செய்கிறார் என்று சொல்லிட்டு அர்த்தம் உதவியற்ற உங்களுடைய சூழ்நிலையில் பலன் இல்லாத அந்த ஒரு சூழ்நிலை அவர் குறுக்கிட்டு அவர் அற்புதங்களை காண செய்ய போகிறார்னு சொல்லிட்டு அர்த்தம் உங்களுடைய தடைகளை எல்லாம் மாற்றி உங்களுடைய சிறையிருப்புகளை எல்லாம் நீக்கி அந்த விடுதலையை ரட்சிப்பை அவர் கட்டளடுகிறார்னு சொல்லிட்டு அர்த்தம் புஸ்தகத்தில் தேவன் தம்முடைய ஜனத்தை நினைவு கூர்ந்த பொழுதெல்லாம் அங்கு ஆச்சரியமான அற்புதமான காரியங்கள் நடந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இருந்த நோவாவையும் அவருடைய குடும்பத்தாரையும் அந்த மிருகங்களையும் தேவன் நினைவு கூர்ந்து அந்த மழையை தடுத்து நிறுத்தினார் ஜலப்பிரவாகம் வட்சி போகும்படிக்காக பண்ணினார் அந்த கதவுகளை திறந்து அவர்களை வெளியிலே கொண்டு வந்தார் புதிய வாழ்க்கையை அவர்களுக்கு கட்டளையிட்டார் உங்களை சுற்றிலும் கூட உங்களுடைய போராட்டங்கள் பிரச்சனைகள் ஜலப்பிரவாகம் போல ஒருவேளை இன்றைக்கு நிரம்பி கொண்டிருக்கலாம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம் ஆனால் கர்த்தர் இன்றைக்கு இந்த வசனத்தை அனுப்பி உங்களை அவர் நினைவு கூறுகிறார் அந்த தண்ணீரெல்லாம் வற்றி போகும்படிக்காக அவர் செய்து புதிய ஆரம்பத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார் யாக்கோபுடைய மனைவி ராகேல் மலடியாக இருக்கிறாள் இவள் தேவனை நோக்கி கருத்தாக ஜபித்து கொண்டிருக்கிறாள் ஒரு மாற்றமும் நடக்கவில்லை தேவன் அமைதியாக இருக்கிறது போல இருக்கிறது தேவன் அவளுடைய கர்ப்பத்தை அடைத்திருக்கிறது போல இருக்கிறது ஆனால் நாள் வந்தது தேவன் அந்த ராகலுடைய ஜபத்தை கேட்டார் அவளை நினைவு கூர்ந்தார் மகிழ்ச்சியான பிள்ளைத்தாட்சியாக அவளை ஆக்கி ஆசீர்வாதமான யோசிப்பை பெற்றெடுக்கும்படிக்காக செய்தார் அநேக தேசங்களுக்கு ஆசீர்வாதமானவனாக எகித்து முழுவதுக்கும் அதிகாரியாக உயர்த்தினார் உங்களையும் கூட தேவன் நினைவு கூறுகிறார் என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்னுடைய சூழ்நிலைகளை குறித்து தேவன் மறந்து போய்விட்டாரோ என்னுடைய காரியத்தில் தேவன் அமைதியாக இருக்கிறார் ஒரு மாற்றமும் உண்டாகவில்லை ஒரு பெருக்கத்தையும் நான் காண முடியல ஒரு முன்னேற்றத்தையும் நான் காண முடியல எவ்வளவு காலமாக நாங்கள் ஜபித்து கொண்டிருக்கிறோம் ஒரு அறிகுறி கூட தோன்றவில்லை ஒரு அடையாளம் கூட தோன்றவில்லை மற்றவர்களை ஆசிர்வதிக்கிறது போல இருக்கிறது நாங்கள் அப்படியே ஒரு முடக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம் ஆனால் தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களையும் அவர் நினைவு கூறுகிறார் உங்களையும் தேவன் பழுகி பெருகும்படிக்காக செய்கிறார் உங்களையும் அவர் உயர்த்தும்படிக்காக உங்களுடைய வாழ்க்கையில் அவர் சித்தம் கொண்டு இறங்கி வந்து அவர் கிரியை செய்கிறார் இஸ்ரேவல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு அடிமைத்தனத்தினால் அவருடைய வாழ்க்கையே கசந்து போய்விட்டது அது நிமித்தம் தேவனை நோக்கி கூக்குரல் விட்டு அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் வேதம் சொல்லுகிறது அவருடைய கூக்குரல் தேவனுடைய சந்நிதியை வந்து எட்டினது தேவன் நினைவு கூர்ந்தார் கூக்குரலின் சத்தத்தை கேட்டார் ஆளுகள் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனைகளை எல்லாம் அவர் பார்த்தார் என்று சொல்லி இப்போ அவருடைய வாழ்க்கையில் செயல்படும்படிக்காக தம்முடைய ஊழியக்காரன் மோசேவை அனுப்பி எகிப்திலிருந்து அவர்களை தம்முடைய ஓங்கிய கரத்தினால் வல்லமையுள்ள புயத்தினால் மீட்டு கொண்டு வரும்படிக்காக செய்தார் உங்களுடைய ஜபங்கள் கூட அவருடைய சந்நிதியில் வந்து எட்டினது பிரியமானவர்களே இன்றைக்கு அவர் உங்களை நினைவு கூறுகிறார் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார் அவருடைய ஓங்கிய புயத்தினால் வல்லமையுள்ள கரத்தினாலே உங்களுடைய சிறையிருப்பை அவர் மாற்றுகிறார் உங்களுடைய தடைகளை அவர் உடைத்து போடுகிறார் நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த வலைகளிலிருந்து சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அந்த சூழ்நிலைகளிலிருந்து தேவன் உங்களை விடுதலை ஆக்கி ஆசிர்வாதமான எல்லைகளுக்குள்ளாக தேவன் உங்களை அவர் நடத்தி செல்கிறார் காரணம் உங்களுடைய ஜபங்கள் ஒன்றும் மறந்து போகப்படுகிறதில்லை உங்களுடைய கண்ணீர்களை தேவன் நினைவு கூறுகிறார் இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நீங்கள் அனுபவித்த வேதனைகளை அவர் அறிந்து வைத்திருக்கிறார் உங்களுடைய தியாகங்களை நீங்கள் எடுத்த சிரமங்களை நீங்கள் கர்த்தருக்காக ஓடின அந்த நாட்களை அந்த வருஷங்களை கர்த்தர் மெய்யாகவே அவர் நினைவு கூறுகிறார் அவருடைய பாதத்தில் நீங்கள் செலவிட்ட அந்த நேரங்களை அவர் மறந்து போகிற தேவன் அல்ல அவருக்கு முன்பாக நீங்கள் உண்மையாக நடந்து இருந்ததை அவருக்கு பயந்து நீங்கள் தீமைகளை விட்டு விலகினதை உங்களை அவருக்கு முன்பாக தாழ்த்தி கொண்டதை அதையெல்லாம் கர்த்தர் அவர் நினைவு கூறுகிறார் நிச்சயமாகவே உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிட்டு தேவனன்றிக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார் கர்த்தர் உங்களை நினைவு கூர்ந்திருக்கிறார் அவர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார் ஆகியனால விசுவாசத்தோடு நம்ம அவரை நோக்கி ஜெபிக்கலாம் எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே இன்றைக்கு நீர் கொடுத்திருக்கிற உடைய வாக்கு தத்துவத்தை தீர்க்க தரிசனமாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் எங்களின் நினைவு கூறுகிற தேவன் மெய்யாகவே எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்குகிற தேவன் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன் எங்கள் தடைகளை எல்லாம் நீக்குகிற கர்த்தர் சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதிகளையெல்லாம் நீக்கி போட்டு உமக்கு சாட்சியாக எங்களை எழும்ப பண்ணுகிற தேவன் மகிழ்ச்சியான பிள்ளை தாட்சியாக ஆக்குகிற எங்கள் கர்த்தர் ஆத்துமாக்களை கொல்லை பொருளாக கொடுக்கிற எங்கள் தேவன் ஆசீர்வாதமான வாசலை திறக்க பண்ணுகிறவர் படிப்பில் வியாபாரத்தில் வேலையில உயர்வை கட்டளிடுகிற கர்த்தர் நீர்தாமே எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர் என்று சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கை செய்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் நாமத்தினால் பிதாவே ஆமீன்